வணக்கம், நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. சில பேர் சொல்லுவாங்க நான் சித்தர்களை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி. ஆனால் அதே அவங்க தான் ஜாதகம் பார்ப்பாங்க, கோவில்கள் போய் பரிகாரங்கள் செய்வாங்க, கர்மாவை நம்புவாங்க, கோவில் குளம்னு திரிவாங்க, கடவுள்கிட்ட அழுது அழுது ப்ரே பண்ணுவாங்க, தன்னோட கஷ்டங்களுக்கெல்லாம் ஏதொரு வகையில் கடவுள் தான் காரணம்னு நம்புவாங்க. ஆனால் சொல்லுவாங்க சித்தர்களை வந்து நான் நம்புகிறேன். சித்தர்கள் கோயில்களுக்கும் போவாங்க, சித்தருடைய ஜீவ சமாதி அடைஞ்ச கோயில்களுக்கு போவாங்க, சித்தர்கள்டையும் அதே கடவுள்கிட்ட கேட்குற அதே விஷயங்களை வந்து வேண்டுதல்களை அதே சித்தர்கள்ட்டையும் கேட்குறாங்க. ஆனால் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் சித்தர்களை ஃபாலோ பண்ணுறேன், சித்தர்கள் முறையில் நான் கொண்டு போகிறேன்னு. ஆனால் உண்மையிலே அவர்களுக்கு சித்தர்களை பற்றி எதுவுமே தெரியாது. சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்றதும் அவங்களுக்கு தெரியலை. இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நான் சித்தர்களை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் சித்தர்கள் என்ன உண்மையிலேயே சொல்ல ட்ரை பண்ணாங்க, அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்ன, அது ஒரு சின்ன ரொம்பலாம் அதில் நாங்கள் டீப்பாக போக போகிறதில்ல. அதில் ஒரு சித்தரை மட்டும் எடுத்து சிவவாக்கிய சித்தரோட ஒரு 5 பாடல்களை மட்டும் வச்சு அவங்க மெயினாக அவங்களுக்கு என்ன சொல்ல வந்தாங்க, அவங்களோட தத்துவார்த்தம் தான் என்ன, அவங்க உங்களுக்கு எதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க, என்ன விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, இதில் நீங்கள் கவனமாக இருங்க, இந்த வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணுன்ற நடைமுறையில் உங்களுக்கு என்ன விஷயத்தை அவங்க தெளிவுபடுத்த விரும்பினாங்கன்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். அதில் ஒரு முதல் பாடல், அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து. யார் இந்த அஞ்செழுத்தில் பிறந்தாங்க? நீங்கள் தான். இந்த ந ம சி வ ய என்ற அஞ்செழுத்து ஏதொரு வகையில் இந்த பஞ்சபூதங்களை அது வலியுறுத்துது. அந்த பஞ்சபூதங்களில் உங்களுக்கு கிடைக்கப்பட்டதான் இந்த உடல். அப்போ நீங்கள் பிறந்தது அந்த அஞ்சு எழுத்துல தான். அப்போ அஞ்சு எழுத்திலே பிறந்து அஞ்சு எழுத்துல வளர்ந்து உங்களை வளர்த்தி எடுத்ததும் இந்த வெளியில் இருக்கிற அஞ்சு பூதங்களும் தான். உங்களுக்குள்ளேயும் அந்த பஞ்சபூதங்கள் தான் நிறைஞ்சிருக்கு, வெளியிலேயும் அந்த பஞ்சபூதங்கள் தான் நிறைஞ்சிருக்குது. இப்போ அஞ்செழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து அந்த எழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். அப்புறம் இங்கே என்ன பண்ணுறீங்க, அந்த எழுத்துல வளர்ந்து அந்த எழுத்துல பிறந்து அந்த எழுத்தையே ஓதுறீங்க, அந்த எழுத்தை தெய்வமாக்க முயற்சிக்கிறீங்க, இல்லை தெய்வத்தோட நாமணி நினைச்சு கொள்றீங்க. அப்போ அந்த அஞ்சு எழுத்துல நீங்கள் ஓதி உங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது? நீங்களே அதுவாக தான் இருக்கீங்க. அந்த அஞ்சு எழுத்தாக தான் இந்த ஒட்டு ஒத்த உருவமாகவே நீங்கள் இருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒன்றா இருந்துட்டு அதை நீங்கள் போற்றுறதாலேயோ புகழ்றதாலேயோ உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? அப்போ ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். அப்போ திட்டும்போது கூட பஞ்சபூதங்கள் இருக்கிற பாவிகளை நீங்கன்னு தான் திட்டுறாரு. அது கொஞ்சம் ஹாஷாத்தான் உங்களை பேசுகிறார். எப்படி பஞ்சபூதங்களோடு இருக்கிற நீங்களே இந்த பஞ்சபூதங்களை கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன வந்தேன்னு அவர் கேட்குறாரு.
ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், இந்த அஞ்சு எழுத்தை விட்டுருங்க நீங்கள், அது உங்களுக்குள்ளே இருக்குது, வெளியே இருக்குது, இதை எல்லாம் மறந்துடுங்க நீங்கள். அந்த அஞ்சு எழுத்துல ஒரு எழுத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க, அதோட தாற்பயத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அதோட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுதான் இந்த ஒட்டுமொத்த படைப்புக்குமான கர்த்தான்றதை நினைச்சு கொள்ளுங்க. அந்த ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீர்கள், அந்த ஓரெழுத்தை மட்டும் நீங்கள் பிடிச்சு கொண்டீங்கன்னா அஞ்சல் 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 என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அதாவது ஒரு காலத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து தெருவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அதை வந்து அம்பலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரகசியம் வெளியே வர்றதை வந்து அம்பலப்படுத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரகசியம். அப்போ நாதன் உங்களுக்குள்ள ரகசியமாக இருக்கான்னு அந்த நாதன் உங்களுக்குள்ள நர்த்தனம் ஆடுவாங்க. இந்த அஞ்செழுத்துல ஓர் எழுத்தை நீங்கள் அறிஞ்சிட்டிங்கன்னா போதும், இந்த அஞ்செழுத்தெல்லாம் தேவையில்லை, அந்த ஒரு எழுத்துன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், அந்த ரகசியம் தெரிஞ்சால் மட்டும் போதும். அப்போ நீங்கள் முதல் இந்த கோவில் குளம் இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மனசார தேடி போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கோவில் போங்க, பிரச்சனை இல்லை, சாமி கும்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அது எல்லாமே வெளியில் இருக்கிற வெறும் தூண்டுதல்கள் தான். அது வழிபாட்டு தலங்களாக ஒருபோதும் இருந்தது இல்லைன்றதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்காக கடவுளை வெளியில் அவங்க படைச்சு வைக்கலன்றதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த கடவுளென்ற அம்சமாகவும் சொரூபமாகவும் நீங்கள் இருக்கீங்க. எந்த கடவுளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களோ அந்த கடவுளோட அம்சம் உங்களுக்குள்ளதான் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதைத்தான் இந்த பாட்டில் அவர் வலியுறுத்துறாரு. இப்போ நீங்கள் யாருன்னு சிவவாக்கிய சித்தர் சொன்னதை நாங்கள் பார்த்தோம். அதாவது நீங்கள் யாரு, நீங்கள் யாரோட அம்சமாக இருக்கீங்க, ஸோ நீங்கள் கடவுளை வெளியில் தேட வேணாம்னு அவர் சொன்ன வாக்கியத்தை பார்த்தோம். இப்போ அடுத்த பாடல் நாங்கள் பார்க்க போகிறது, சரி கடவுள் யாருன்னு அவர் சொல்கிறார், அவர் எப்படிப்பட்டவர்னு அவர் சொல்கிறார். இப்போ நம்ம அதை பார்ப்போம். அதாவது அவர் கடவுள் எப்படிப்பட்டவர் அவர் சொல்கிறாருன்னா, உருவம் அல்ல. நம்ம அந்த சிலைன்னு சொல்லி ஒரு உருவங்கள் கொடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, கடவுள் இப்படித்தான் இருப்பார்னு சில வடிவங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இந்த வடிவங்களுக்கும் அவர் சிக்காதவர். அப்போ உருவம் அல்ல, வெளியும் அல்ல. அப்போ இந்த வடிவங்களுக்கெல்லாம் சிக்காதவர்னு சொன்னால் அப்போ என்ன சொல்றீங்க, அவர் வந்து ஒரு உருவமே இல்லாதவரான்னு கேட்டால் அந்த வெளியும் அவர் இல்லை. உருவம் அல்ல, வெளியும் அல்ல, ஒன்றை மேவி நின்றதல்ல. அப்போ சரி, இது ரெண்டுக்கும் சிக்கலைன்னா ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இன்னொன்று தாவி நின்று இருக்கிற ஒரு தன்மையாக அந்த கடவுள்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஒன்று உருவத்துக்குள்ள அடக்குவோம், இல்லை உருவம் இல்லை அருவம்னு சொல்லுவோம், இல்லை அரு உருவம்னு சொல்லுவோம். பட் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த உருவத்துக்குள்ள அவர் அடங்க மாட்டார், அந்த வெளிக்குள்ளேயும் அவர் அடங்க மாட்டார். அப்போ இது எல்லாத்தையும் சார்ந்து ஒன்று நிற்குமான்னு கேட்டால் அந்த மேவி நின்றதல்லன்றார் அவர். இதையை சார்ந்து கூட அது இல்லைன்றார் அவர். அப்போ அடுத்த வரியில சொல்றாரு மருவம் அல்ல. அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, இந்த கடவுள் எங்களுக்கு பக்கத்தில் எங்கேயோ இருக்காரு, எங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்காரு, எங்களோட மனசுக்குள்ள இருக்கிறாரு அப்படின்னு நம்ம வேர்ட்ஸுக்கு சொல்லுவோம். அதாவது கடவுள் குடியிருக்கிற இடமே இந்த மனம்தான் சொல்லுவோம். அப்போ இங்கே அவர் என்ன சொல்கிறாருன்னா, மருவம் அல்ல, அவர் கிட்ட இல்லை, உங்களுக்கு கிட்ட இல்லை. அப்போ எங்கேயோ தூரத்தில் போய் அவர் இருக்காரான்னு கேட்டால், காதமல்ல, மருவமல்ல, காதமல்ல, அவர் கிட்டவும் இல்லை, தூரமாயும் அல்ல, மற்றதல்ல அற்றதல்ல. அப்போ நம்ம என்ன பேசுவோம்? ஓ, இதுவா இருக்குமா, அதுவா இருக்குமா. எங்கள் மனம் என்ன செய்யுது? எல்லா பாசிபிலிட்டிஸும் திங்க் பண்ணுது. இப்படி இருப்பாரா, அப்படி இருப்பாரான்னு சிந்திக்குது. அப்போ அவர் எங்க என்னன்னு சொல்றாரு பாருங்க, உருவமல்ல வெளியுமல்ல, ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவமல்ல காதமல்ல, மற்றதல்ல அற்றதல்ல. நம்ம வந்து இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் குழம்பி போகிற அளவுக்கு அந்த அந்த சிந்தனைகளையே விட்டுருங்க. ஏன்னா அதுக்குள்ள அவர் அடங்க போறவர் கிடையாது. பெரியதல்ல சிறியதல்ல. அப்போ நம்ம என்ன யோசிப்போம், இந்த பிரம்மா விஷ்ணு சண்டை பிடிக்கும்போது பெரிய ஒளியாக வந்து நின்னார் அவர். அப்போ அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்டால் பெரியதல்ல, ஒரு அணுவை விட சின்னாலோ, அணுவுக்குள்ள உறைஞ்சு போயிருக்காரோ சக்தியா அப்படின்னு கேட்டால் சிறியதும் அல்ல. அவர் பெரிய ஆளும் இல்லை, சிறிய ஆளும் இல்லை, போகுமாவி தானும் அல்ல. ஒரு ஆவி மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் எந்த பொருளும் சம்பந்தம் இல்லை அவர்கிட்ட, அதுவும் இல்லை. நம்ம என்ன சொல்றோம், சரி அவர் ஒரு இருப்பா இல்லைன்னா ஒரு ஆவியை அலையிறவரான்னு கேட்டால் அப்படிப்பட்டவரும் இல்லை கடவுள். அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ. அவர் ஒரு நேர்மையான ஒரு உருவத்தில் இருக்கார். கடவுள் உருவம் இல்லாதவர், எங்கு நிறைந்தவர் நான் சொல்ல போறதில்லை. கடவுள் ஒரு பெர்டிகுலர் ரூபத்தில் ஒரு பெர்டிகுலர் இடத்துல இருக்கிறார். இந்த பிரபஞ்சம் என்றதெல்லாம் ஒரு படைப்பு தான். இந்த படைச்சவங்கன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அது சக்தியாவோ இல்லை ஒரு பர்சனாவோ வட்டவர் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி அவர் வந்து எல்லாத்திலும் கலந்துருக்காரு. படைப்பு இங்கே இருக்குது, படைச்சவங்க ஒருத்தங்க ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்காங்க, பர்டிகுலர் ரூபத்தில் கண்டிப்பாக இருக்காங்க. பட் அது இப்போ உங்களுக்கு தேவைப்படாது. அது உங்களுக்கு எப்போ தேவைப்படும்னா உங்கள் லைஃப்பில் முழு அபரிமிதத்தையும் அடைஞ்சிருங்க. அபரிமிதம்ன்றது உங்களோட வாழ்க்கையோட ஒட்டுமொத்த முழுமையை நீங்கள் லைஃப்பில் அடைஞ்சிருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தாட்ஸ் வரும், கடவுள் எங்கே இருக்காரு, எப்படி இருக்காருன்னு. அப்போ உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் தெரியப்படுத்துகிற மாதிரி லைஃப்பில் வரும். இப்போ இந்த பாடலில் சிவவாக்கியர் கடவுள் எப்படியெல்லாம் நம்ம நினைச்சு வச்சிருக்கோமோ அந்த வகையில அவர் அந்த வட்டத்துக்குள்ளேயே சிக்காதவர் என்றதை அவர் சொல்ல வர்றார். இப்போ எந்தெந்த வகையில் நாம் எல்லாம் கடவுளை பற்றி சிந்திச்சு வச்சிருக்கோமோ அந்தந்த வகையிலெல்லாம் அவர் சிக்க மாட்டாதவர் அப்படின்றது உங்களுக்கு தெளிவுபடுத்தினா ரெண்டாவது பாடலில். இப்போ அடுத்த பாடல் பார்க்க போகிறோம். இந்த கடவுளை நம்ம இந்த பொடியிலிருந்து எங்களோட இறைத்தன்மையை எப்படி நம்ம அடையிறது? எங்களுக்குள்ள இருக்கு ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்கிறோம். நான் ஆகர்ஷணம் என்றேன், குண்டலினி என்றாங்க.
ஏதோ ஒரு விஷயம் இந்த பொடியோடையும் இந்த மனதோடையும் இல்லை எங்களுக்குள்ள ஆத்மான்னு ஏதோ நுழைஞ்சிருக்கு. அதை எப்படி நான் கண்டறிகிறது? அதுக்கு அவர் சொல்றாரு, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லை. அப்ப எனக்குள்ளதான் அது இருக்குது. தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்குள்ளேயும் அது இருக்குது. இங்கே பிஎம் மேக்னெட்டுக்கு வாங்க, உங்களுக்கு சக்தி கொடுக்கணும்னு யாரும் சொல்லலை. நீங்கள் ஆல்ரெடி ஆகர்ஷணம் நிறைஞ்ச பர்சன் தான், நீங்கள் ஏற்கனவே சக்தியுடைய பர்சன் தான். நீங்கள் வரும்போது அந்த சக்தியை தூண்டுற வேலை மட்டும்தான் இங்கே நடக்குதே தவிர, இங்கே உங்களை இங்கே வந்த பிறகு சக்தியுடைய பர்சனை உங்களை மாற்றுறது கிடையாது. அப்போ என்னிலே இருந்த ஒன்றை ஞான் அறிந்ததில்லையே, எனக்குள்ளதான் அது இருக்குது, ஆனால் எனக்கு தெரியாது, இருந்தது எனக்கு தெரியாது. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டவேன். பட் அது காணக்கூடிய, இல்லை நான் அறியக்கூடிய, இல்லை நான் தெரியக்கூடிய இடத்துல தான் அது இருக்குது. அது நான் தெரிஞ்சிக்க கூடான்று அது ஒழிச்சு வைக்கப்படலை, அது எனக்குள்ளதான் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மாயை உலகத்தில் நான் அதை கவனிக்காமல் இருக்கேன். என்னோட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது எனக்கு. அப்போ அந்த பிரச்சனைகளில் நான் யார், என்னோட தன்மை என்ன, இந்த பிறப்போட நோக்கம் என்னன்னு சிந்திக்கிற அந்த தெளிவு எனக்கு இருக்கலை. அப்போ என்னில இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டவன். அப்போ நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய இடத்துல தான் அது வைக்கப்பட்டு இருக்குது. என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லது? அது யாராலையும் அறிய முடியாத, காண முடியாத, தெரிய முடியாத ஒன்று. அது உங்களுக்குள்ள நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. மற்றவங்க பார்த்து இவருக்கு இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாத ஒன்று அது. அப்போ என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? எப்படி இதெல்லாம் கண்டீங்கன்னு கேட்டா அவர் சொல்றாரு, என்னிலே இருந்திருந்து யான் அறிந்து கொண்டேன், என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேன். அப்போ எப்படி இதை காணணும்னு கேட்டால் உங்களுக்குள்ள நீங்க இருக்கணும். உங்களுக்குள்ள நீங்க இருந்திருந்து தான் காண முடியுமே தவிர, நீங்க கால் நடக்க ஒவ்வொரு மலைகள் தேடி, சித்தர்களோட சமாதி தேடி அங்கெல்லாம் போய் அடைய முடியாது. சித்தர்கள் எப்படி அடைஞ்சாங்க? அவங்களுக்குள்ள இருந்து இருந்து அந்த பயிற்சியின் மூலமாக அடைஞ்சாங்க. அந்த பயிற்சியின் மூலமாக தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியை, அந்த ஆகர்ஷணத்தை உங்களால் காண முடியுமே தவிர, வெளியில தேடி நான் இந்த மலைக்கு போகிறேன், இந்த இடங்களுக்கு போகிறேன்னு உங்களால் அதை ஒருவாலுமே அறிஞ்சு கொள்ள முடியாது. இப்போ நாங்கள் பார்க்க போகிற நாலாவது பாடல் என்னென்னா, பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைகாள். கடவுளுக்கு நான் பூசை பண்ணுறேன், கோவிலுக்கு நான் அர்ச்சனை பண்ணுறேன், கோவில் கோவிலாக தேடி போகிறேன், எல்லாட்ட பேரை சொல்லி விழுந்து வந்து அர்ச்சனை பண்ணுறேன், இந்த பூசை செய்கிறீங்களே அவர் எல்லாரும் அறியாதவங்கன்றார். ஒரு விஷயம் அறியாமல் தான் நீங்கள் இதை பண்ணுறீங்க. கோவில் குளம்னு சுற்றுற நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளாமல் பண்ணுறேன்ற. பூசையுள்ள தண்ணிலே பூசை கொண்டது எவ்விடம்? இந்த பூசை பண்ணுறீங்க, யாருக்கு நீங்கள் பூசை பண்ணுறீங்க? பூசை பண்ண வேண்டிய ஆளே உங்களுக்குள்ளே இருக்காங்க, உங்களோட இருக்காங்க. நீங்கள் யாருக்கு போய் பூசை பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீங்கள் ஒரு 30 வருஷமா 40 வருஷமா இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ நான் பூசை பண்ணலைன்னா அந்த தெய்வத்துக்கு ஒரு குறை வந்துடுமோ, இல்லை என்ன படைச்சவர் வந்து குறையாக நினச்சிட்டு வந்து விழுந்து விழுந்து பூசை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணுங்க, ஆதி பூசை கொண்டதோ அனாதி பூசை கொண்டதோ, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டு ஒரு 13.8 பில்லியன் இயர்ஸாக யார் பூசை பண்ணா அதுக்கு? சரி, இதோட கடைசி காலத்தில் யார் அதுக்கு பூசை பண்ண போகிறா? நீங்கள் இப்போ இருக்கிற காலத்தில் விழுந்து விழுந்து பூசை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன லாபம் அதனால்? ஏது பூசை கொண்டதோ இன்னதென்று எம் மிக சொல்லுங்க. என்னதான் பூசையான நீங்கள் என்ன பண்ண போறீங்க? யாருக்கு பூசை பண்ணுறீங்க? நீங்கள் யாரா போய் பூசை பண்ணுறீங்க? நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? கடவுள்ன்றது வெளியில் ஒன்று இருக்குது, நான் வேணும்னா கும்பிட்டு அதை வந்துடும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வந்து நான் கும்பிட்டா உதவிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை உங்களை அனுப்பி உங்களை கஷ்டப்படுத்தி நீங்கள் துன்பப்படுறதை வெளியிலேருந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு தன்மை நினச்சிங்களா கடவுளை? பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைகாள், பூசையுள்ள தன்னிலே பூசை கொண்டது விடம். ஆதி பூசை கொண்டதோ அனாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ இன்னதென்று எம்மை. இங்கே பூசை பண்ண வேண்டியது நீங்கள் வெளியில் இல்லை, உங்களோட தேடல் உங்களுக்குள்ளே இருக்கணும். அந்த பூசை உங்களுக்குள்ளே நடக்கணும். அது அது அந்த தேடலில் இருக்கணும். அந்த பூசை எங்கே இருக்கணும்? அது உங்களுக்குள்ளே நீங்கள் யாருன்ற தேடலில் இருக்கணும். இதுதான் அவரோட நாலாவது பாடல். இப்போ அஞ்சாவது பாடல், அவ்வெனும் எழுத்தினால் அகண்ட மேலும் ஆகினாய். அது என்ன அவ்வென்ற எழுத்து? நம்ம சொல்கிறோம் தானே பிரணவ மந்திரம் ஓம்னு சொல்கிறோம். அந்த ஓம் வெறும் ஒரு எழுத்து இல்லை, அது மூன்று எழுத்துக்கள் சம்பந்தப்பட்டது. அகாரம், உகாரம், மகாரம். அ உ ம. அதைத்தான் நம்ம ஓம் இப்படி சொல்கிறோம். ஓம்ன்றது ஆனா ஊனா மானா மூன்று எழுத்துக்கள் சேர்க்கப்பட்டது. அப்போ அவ்வனும் எழுத்தினால் அகண்ட மேலும், இந்த அகண்டமாக இந்த உலகத்தையே இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதுக்கு ஒரு சூட்சமான எழுத்து அந்த ஆவிலிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. பிரபஞ்சத்தோட படைப்பு அந்த ஆ என்ற அந்த ரிதத்திலிருந்து அந்த சத்தத்திலிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு அவர் சொல்றாரு. அதை வச்சு நீ அதை உருவாக்கிட்ட. உவ்வனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்ற நீ ஒரு உருவம் கொண்டு இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த பூமிக்கு வந்த ஒரு டைம், அந்த படைப்பாளர் ஒரு டைம் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு டைம் வந்தார், விசிட் பண்ணார். அப்போ அந்த டைம் அவர் தன்னை உருவாக்கி கொள்றதுக்காக, தன்னோட உருவம் எடுத்துக்கொள்றதுக்காக, அது யார், அது என்ன நடந்தது, அது எப்படி இங்கே அவர் வந்தாருன்றதை வந்து நாங்கள் செஷனில் வந்து மேக்ஸிமம் அது விஷயம் அது சம்மந்தமாக பார்ப்போம். அது பெரிய ஒரு ஸ்டோரி. அப்போ உவ்வனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனே, அப்போ உன்னோட உருவம் எடுக்கிறதுக்காக அந்த ஊன்ற அந்த உகாரத்தை நீ யூஸ் பண்ண, ஊவிலிருந்து தான் நீ உன்னோட உருவத்தை எடுத்துக்கொண்ட. மௌவனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம். அப்போ நம்ம இங்கே சொல்கிறோம், பிரபஞ்சத்தோட தன்மைக்கு வந்துடுங்க, பிரபஞ்சத்தோட அலவரிசைக்கு இயங்குங்க. அது அந்த அம்மான்ற எழுத்துல சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த ரகசியம் அந்த அம்மா என்ற எழுத்துல சம்மந்தப்பட்டிருக்கு.
அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயம். இந்த சிவாயம் என்றதும் இந்த படைப்புன்ற இது எல்லாமே அந்த ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்துக்குள்ள அடங்கிடுது. இந்த பாடல்ல அவர் சொல்ல வந்தது, அவ்வனும் எழுத்தினால் அகண்டமன் இருந்த இந்த பிரபஞ்சத்தை வந்து ஆ என்ற எழுத்துல உருவாக்கின, உவ்வனும் எழுத்தினால் உருத்தத்தில் நின்றன. உன்னை உருவாக்கி கொள்றதுக்கு, உன்னோட பர்டிகுலர் பொடி எடுக்கிறதுக்கு, பிசிக்கல் ஃபார்ம்ல நீங்க வர்றதுக்கு ஊ என்ற எழுத்தை உகாரத்தை நீ பயன்படுத்தின, மவ்வென்றும் எழுத்தினால் ஒட்டு மொத்தமாக அந்த பிரபஞ்சத்தோட கட்டுப்புக்கு கொண்டு வர்றதுக்கு உன்னோட அலைவரிசைக்கு உன்னோட படைப்புகள் திரும்புறதுக்கு மான்ற எழுத்தை நீ பயன்படுத்த சொன்ன. அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயம். அந்த பிரபஞ்ச அலைவரிசை நம்ம சொல்றது அந்த மா என்ற எழுத்துல இருக்கு. அதுக்காக மான்ற மந்திரத்தை சொல்லி உங்களை வந்து செய்யுங்க, இது சரியாக போயிடும். இப்போ நாங்கள் பார்க்க போகிற பாடல் என்னென்னா, நம்ம ஒரு டைம் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், கடவுளை கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன இவர் எனக்கு ஒன்றுமே கொடுக்குறாரு இல்லை, ஒரு இவர் இல்லையோ, சார் சந்தேகம் இல்லை. எங்கள் எல்லாம் இருக்கும்போது கடவுளை தேட மாட்டோம், கடவுள் இருக்காருன்னு யோசிக்க மாட்டோம். எதுவுமே எங்கள் கையில் இல்லையன்னும் போது தான் கடவுள் இருக்காரா இல்லையா, அவர் உண்மையில் இல்லையா, என்ன என்னை இவ்வளவு சோதிக்கிறாரு, எனக்கே இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு நம்ம யோசிக்கிறோம். அப்போ இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறீங்களே, நீங்கள் எல்லாம் கடவுள் இருக்காரா இல்லையான்னு யோசிக்கிறீங்களே, இல்லை என்று நின்று ஒன்றை இல்லை எனலாகுமோ? நீங்கள் என்ன யோசிக்கிறது? அந்த மாதிரி கடவுள் இல்லாதவர் அவர் எங்கே இருக்காரா நீங்கள் என்ன யோசிக்கிறது? அவரே இல்லாத ஒருத்தர் தான்னு அவர் சொல்கிறார். உங்களுக்கு கேட்ட உடனே உங்களுக்கு தூக்கி வார போடுற மாதிரி இருக்கும். அதாவது இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், கடவுள் இல்லை இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுற நீங்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க, கடவுள் உண்மையிலே இல்லை அப்படின்றார். அதாவது புத்தர் சொன்ன கடவுள் இல்லைன்றதுக்கும் பெரியார் சொன்ன கடவுள் இல்லைன்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ இவரும் புத்தர் சொன்ன கடவுள் இல்லைன்றது தான் சொல்கிறார். அப்போ இல்லை என்று நின்றது ஒன்றை அது தான் இல்லைன்னு இல்லை இல்லாமல் இருக்கிற ஒன்று, அது நீங்கள் என்ன திரும்பி திரும்பி இல்லைன்னு சொல்கிறது? அதுவே ஏற்கனவே இல்லாமல் இருக்கிற ஒன்று தான். இல்லையல்ல ஒன்றுமல்ல இரண்டும் ஒன்றாகி நின்றது. அப்போ உண்மையில கடவுள் இல்லாமல் இல்லை, அது இருக்கிறதும் இல்லை. இல்லையல்ல ஒன்றுமல்ல இரண்டும் ஒன்றாகி நின்றதை இல்லை கண்டு கொண்டு ஒரு இனிப்பிறப்பில். அந்த சூட்சும மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பிறப்பே இருக்காதுன்றார். இல்லை இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் நினைச்சதை அடையிறதுக்கான சக்தி உங்களுக்கு இருக்குன்றார். ரெண்டு மூணு தான். பிறப்பை கடக்கிற ஒரு தன்மைக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது உங்கள் கையில் இருக்கிறதுக்கான தன்மையும் அங்கே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அப்போ இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை ஆகுமா? கடவுள் இல்லாத ஒன்று இல்லை, இல்லை இல்லை என்றுமல்ல இரண்டும் ஒன்றாக நின்றது. அது இல்லாமல் இருக்கிறதும் இல்லை, இருக்கிறதும் இல்லை, ரெண்டும் ஒன்றாக நிற்கிது. அந்த தன்மை எப்படி? அது எப்படி ஒன்றும் இல்லாமல் ஒரு இல்லாத ஒன்று எப்படி ஒன்று இருக்கிறதா இருக்கும்? இல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதில்லை. இது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அது என்ன தன்மை, அது எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ அது இல்லாமலும் இருக்கிறதும் இல்லை, அது இருக்கிறதும் இல்லை, ரெண்டும் சேர்ந்தாப்போ ஏதோ ஒரு தன்மையில் இருக்குது. அந்த தன்மை உங்களுக்கு தெரியும் போது உங்களோட ஆகர்ஷணம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த தன்மைகள்லாம் தெரியும் போது தான் உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் யாருன்றது தெரிய வரும். நீங்கள் கிட்டத்தட்ட உங்களோட தன்னிலை என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுவீங்க. இப்போ நீங்கள் பார்த்த பாடல்கள்ல இருந்து நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இப்போ நான் எனக்குன்னு இந்த குருவும் இல்லை. இப்போ லோ ஆஃப் அட்ராக்ஷன்ன்றது ஏன்னா, இப்போ ஆகர்ஷண விதின்னு ஏன் இந்த டேர்ம்ஸ் கொடுத்தோன்னா, நம்ம இங்கே படிக்கிறதே கிட்டத்தட்ட லோ ஆஃப் அட்ராக்ஷன் வெளியே வராது. நாங்கள் அஃபர்மேஷன் செய்ய மாட்டோம், நாங்கள் நன்றி எழுதுதல் செய்கிறதில்ல, நன்றி சொல்லுதல் செய்கிறதில்ல. ஏன்னா நாங்கள் பிரபஞ்சத்தோட தன்மைக்கே நாங்கள் போயிடுறது. அங்கே பிரபஞ்சத்தை கெஞ்சி கூத்தாட்டி இருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அப்போ அதனால நான் அந்த லோ ஆஃப் அட்ராக்ஷன் டேர்ம்ஸே நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப குறைவு. அதனால தான் ஆகர்ஷண சக்தி இல்லை, ஆகர்ஷண விதின்ற வேர்டு அங்கே நான் கொடுக்குறேன். அப்போ இப்போ நான் இந்த சித்தர்கள் பாடலை எடுத்துன்னு சொன்னேன்னா, இங்கே நாம் கரெக்டான வேலை தான் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். நான் சடனாக இது ஒன்றும் இல்லை, இப்போ எனக்குன்னு ஒரு குரு இல்லை, என்னை யாரும் கைட் பண்ணுறதுக்கு இல்லை. அப்போ இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தீங்கன்னு சொன்னால், எல்லா அறிவுமே உங்களுக்குள்ளே நிறைஞ்சு தான் இருக்குது. சரியான வேலை நீங்கள் அதை டச் பண்ணும்போது உங்களுக்கு யாரும் இதை வந்து டீச் பண்ணுற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு முழு அறிவு பொருளாக தான் இருக்கீங்க. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு இந்த சமுதாயமும் இந்த குடும்பமும் நீங்களே கூட ஓன் செல்ஃபாக இது எனக்கு நான் இப்படி இல்லை, இது எனக்கு இப்படித்தான் நீங்களே சில மறியல்களை போட்டு வச்சுருக்கீங்க, நீங்களே சில தடைகளை போட்டு வச்சுருக்கீங்க. அதாவது நீங்கள் உண்மையை கண்டு உணராத மாதிரி நீங்களே சில தடைகளை போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ இந்த பாடல்கள் உணர்த்துற ஒன்று தான், நீங்கள் எதுவுமே வெளியில் தேடி போய் அறிஞ்சு கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அது வெளியில் தேடி அறியறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு உள்ளே தான் ஒன்று இருக்குது. சரி, அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு வேலை இருந்தால் அதை கிடைச்சிடும்னா அது என்ன வேலை இருக்கிறது? ஒரு வேலை பிரபஞ்ச அலைவரிசை மாவுல இருக்குன்னா அது என்ன மாவுல, அது எப்படி இருக்குது, அந்த ரகசியம் தான் என்னது? அப்போ இதை நம்ம எப்படி படிக்க போகிறோம்? நம்ம இந்த மாதிரி சித்தர்கள் பாடல்களோ இந்த மாதிரி மந்திரங்களோ தந்திரங்களோ இல்லை, இதை சயின்டிஃபிக் வேல நாங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி சயின்ஸ் மேக்ஸிமம் விஷயங்களை அதுவே கண்டுபிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து அதாவது இந்த தத்துவார்த்தங்களை ஒரு கட்டத்தில் நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி இல்லை, அகாரம் முகாரம் மகாரம் தான் சயின்டிஃபிக்காக ஒரு வேலை நிரூபிக்கிற தன்மை இருக்குது. இந்த மாற்று தன்மையில் எப்படி நம்ம இயங்க முடியும், எங்களோட பிரெயினோட பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி அதுக்கு மாற்ற முடியும்னு நாங்கள் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண முடியும். அப்போ அப்படி உங்களை ஒரு புத்திசாலித்தனத்தோட இப்போ முட்டாள்தனமாக நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் எங்களோ நம்ம அதை ஆழமாக புரிஞ்சு கொண்டு நமக்குள்ளே என்ன ஆகர்ஷ சக்தின்னு என்ன இருக்குது, அதை நான் எப்படி தெரிஞ்சு கொள்வது, இந்த தன்மைகளை தெரிஞ்சுக்கொண்டு எனக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்கணும், என்னால் என்னென்ன விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும், இந்த விஷயங்களை நீங்கள் படிச்சுக்கொள்ளணும்னு விரும்பினீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள். உங்களோட பிரச்சனை என்னன்றதை கேட்டு அதை ஆராய்ஞ்சு உங்களுக்கு 1-to-1 session வந்து நாங்கள் கண்டெக்ட் பண்ணுறோம். வேறு டவுட்ஸ்கள் இருந்தாலும் இப்போ நான் படித்த விஷயங்களும் பாட்டுகள் இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Be a Magnet YouTube சேனலில் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் கண்டிப்பாக வரும். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிரியோசனமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தமான தேடல்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.